சீர்காழியில் குடியிருப்பு பகுதி அருகே குப்பை கழிவுகளை கொட்டிய லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். இரவு நேரங்களில் கழிவுநீர், குப்பை கழிவுகள், இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுபவர்கள் மீது மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட பனமங்கலம் வடக்கு தெரு நான்கு வழிச்சாலையில் குப்பை கழிவுகளை கொட்டிய லாரியை சிறைப்பிடித்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் இந்த பகுதியில் மருத்துவ கழிவு, கழிவுநீர், குப்பை கழிவுகள், இறைச்சி கழிவுகள், இறந்த விலங்குகளின் உடல்களை போடுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் இந்த சாலை வழியாக செல்லும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சிரமத்துடன் கடந்து செல்கின்றனர். மேலும் குடியிருப்பு பகுதிக்கு அருகிலேயே கழிவுகளை கொட்டுவதால் வீடுகளில் ஈக்களின் தொல்லை அதிகரித்து காணப்படுகிறது. துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் தனியார் குப்பை கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இன்று தனியார் லாரியில் குப்பை கழிவுகளை கொட்டிய போது பொதுமக்கள் லாரியை சிறைப்பிடித்தனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் குப்பை கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன கல்யாணம் பண்ணாங்க அதனால கவருக்குள்ள கொண்டு வந்து கொட்டுறாங்க. என்ன நகராட்சி குட்டியா?
கோழி குடலுக்குள்ள கல்யாண மண்டபத்துல என்ன இருந்தாலும் அது பூரா இருக்கு.
நகராட்சி கொண்டு வந்து தெருவை கட்டி வச்சிருக்காங்களா? இல்ல கோவிட் வச்சிருக்காங்களா? நாங்க கேட்க மாட்டோம்.
தண்ணி வேற ஒரு
கோவிட் வச்சிருந்தா அந்த சட்டத்தை நாங்க கேட்க மாட்டோம். இது பணமங்கலத்து ஏரியாவுக்கு போற பாதையில இது மாதிரி நடவடிக்கை தப்பா ரைட்டா? நீங்க தான் எங்களுக்கு
அதுக்கு அந்த குப்பை பண்ணி
அதுக்கு ஒரு கொஸ்டின் வருது. சமாளிக்கவே பெண் மாடலா இருக்கு.
நீங்களே பாரு சார், இது எப்படி கிடக்கு சார்?
அதான் அதான் பார்த்து செய்தி போடுறத நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ, இது ஊரா இது? இந்த நாத்தம் எங்க வரும்? அத்தியா இருக்கு மூணு வீடு.
ஒரு ஐம்பது பண்ணி வேற இருக்கு.
யாரும் செத்து போனாலும் கம்முனு கொட்டுவாங்க.
எல்லாம் நைட்டில் வந்து கொட்டுது, எங்களை பிடிக்க முடியல. இப்போ பகலில் கொட்ட வேண்டியது நாங்கள் ரிமாண்ட் பண்ண முடியும்.
எப்பா எப்பா இப்போ நம்ம வண்டிப்பா, நம்ம தான் செய்யணும்.
ஆனால் நம்ம வண்டி தான் உங்க வீட்டு பக்கத்துல போய் கொட்ட முடியுமாண்ணா?
எப்பா தப்பு தான்ப்பா, தெரியலப்பா.
இது இது என்ன கதை இது?
இது மாதிரி கொட்டி இருக்கு.
எல்லா மக்களும் பற்றி ஒன்று.
ரோடு ஒழுங்கா போடல, அதுக்கு
தான் கொட்டுறாங்க.
அவ்வளவு கழிவு
தெருவடிக்கு இந்தாண்டி இந்தாண்டி கொட்டுவான்.
நைட்ல நைட்ல ஒரு பூரா
போடலாம்.
நீங்க வாழ்றது தானே
இது இது
ஏன்னா இதே
எங்களை சாவடிக்க போறீங்க.
பாத்ரூம் வரும் நாலு பேரு.
ஆதிக்க ஜாதி இருக்குமா, அங்க போய் அந்த வண்டியை போய் கொட்ட வேண்டியதுனா, அந்த வீட்டுல போய் கொட்ட வேண்டியதுனா, ஒரே இடத்துல வந்து கொட்டணுமா?
கொட்ட முடிய முடியுமா? பரிகார சமுதாயம்னா நீங்க என்ன வேணாலும் செஞ்சுருவீங்க. தலித்து மக்கள்லாம் என்ன வேணாலும் செஞ்சுருவீங்க.
நாங்க எதுவும் கேட்க மாட்டோம்,
எத்தனை பேர் ஊர்ல இருக்க அக்கா வந்து
நாங்க எதுவும் கேட்க மாட்டோம்,
நாங்க நாங்க இந்த நோயால் நாங்க
கொட்ட வேண்டியதானே?
நீங்க செய்வீங்க.
பாதிக்கப்படணும். அவன் அவனும் சாப்பிட்றான், நாங்க தான் சாப்பிட்றோம். அந்த வீட்டுல போய் அவன் கொட்ட வேண்டியதுனா, அவன் ஏன்னா கொட்ட மாட்டேங்கிறான்?
அவன் சோத்துக்கு பீய வச்சுக்கிறானுவா, ஏன் மூத்திரத்தை குடிக்கிறானுங்க?
இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா நடந்தே ஆகணும். அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும்.
சோத்துக்கு பீய வச்சுக்கிறானுவா.
கொண்டது கொண்டது இது- இதெல்லாம் மெடிக்கல்
இது ஊரா
மக்களாக நாங்க நான் எங்க போன நிக்கிறதா?
சம்மந்தப்பட்ட பொருளா? எங்க வந்து கொட்டுறீங்க?
ஓட்டு போட்டு தப்பா நாங்க சொல்லுங்க.
நகராட்சியில இடம் இல்லைன்னா அப்புறம் நகராட்சி உங்களுக்கு இடம் இருக்குல்ல?
முனிசிபாலிட்டி அங்க இடம் கொடுக்கல, கவர்மெண்ட்ல இடம் கொடுக்கல, அவன் ஓட அங்க போய் கொட்ட வேண்டியதுனா?
இடம் இருக்கா இல்லையா?
நாங்க பணம் வாங்கல, முனிசிபாலிட்டில பணம் வாங்கல, ஒரு வண்டி
இடம் இருக்கா இல்லையா?
நோய் வந்து அதே குழந்தை பிள்ளை வச்சிருக்கேன்.
இங்க பாருங்க எவ்வளவு கழிவு நீர் வருது.
நாலு பக்கம் பூரா அட்டை பூரா கொரோனா வந்திருக்கு. கடலூர் பூரா கொரோனா வந்திருக்கு. பாண்டிச்சேரி பூரா கொரோனா வந்திருக்கு. அந்த சைடு கொட்டி கிடக்கு என்ன? உலகத்துல ஒரு கக்கத்துல போனா அல்லாத விட்டு கூட விட்டு போறாங்க. உலகத்துல ஒரு நடந்து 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 கூட விட்டு கூட கடையில நடந்தா காசு நாங்க மட்டும் குடும்பம் பண்றது இந்த ஊர்ல, நாங்க மட்டும் சோறு திங்கல.
குடும்பம் பண்ண கொளுத்துனா ஒரே நாத்தம் தெருக்குள்ளார.
ஒரே நாத்தம் அடிக்குது, உட்கார முடியல.
போனா எரியிற மாதிரி நாருது.
சத்த நேரம் காத்து வாட்டில வந்து
சௌச்சாலயம் கிௌச்சாலயம் யாராட்டு கண்ணெடுப்போம். சாக்கடை
இது மட்டும் தேவையா தெருவா?
ஒரு லோடு தான் கொட்டலாம் வரணும்.
மாத்தி மாத்தி.